ஐந்து கோடி மக்களுடைய குடிநீர் ஆதாரம் பறிபோயிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ஏக்கர் விவசாய விளைநிலங்கள் பாலைவனமாக காட்சியளிக்கிறது. இந்த சூழ்நிலையில் காவிரி நீரையும் தரமறுக்கிற கர்நாடக அரசு, அதனை பெற்றுத்தர வேண்டிய மத்திய அரசு தொடர்ந்து காலங்கடத்தியதனுடைய விளைவு இவ்வாண்டு ஒருபோக சம்பா சாகுபடியை இனி மேற்கொள்ள முடியாது என்கிற ஒரு நெருக்கடி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டும் அதை செயல்படுத்த வேண்டிய, ஏற்று நடைமுறைப்படுத்த வேண்டிய மத்திய அரசாங்கம் சட்டத்திற்கு புறம்பாக தமிழகத்திற்கு எதிராக கர்நாடகாவுக்கு ஆதரவாக காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கு உத்தரவிடுவதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு அதற்கான சட்ட வடிவம் இல்லை என்று மறுத்ததோடு அது ஒரு பரிந்துரை என்று பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கே இன்றைக்கு கேள்விக்குறியை மத்திய அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து, அனைத்து விவசாயிகள் சங்கங்களும் ஒன்றிணைந்து போராட வேண்டிய நெருக்கடி இருக்கிறது என்பதை உணர்ந்து எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று அனைத்து கட்சிகளையும் கூட்டி நடவடிக்கை எடுக்க வேண்டிய தமிழக அரசு தொடர்ந்து மறுத்தது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை மட்டுமே நம்பியிருந்த தமிழக அரசு உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒருபுறம் இருந்தாலும் அனைத்து கட்சிகளையும் கூட்டி மத்திய அரசுக்கு ஒரு அரசியல் நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நிராகரித்தது. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தை நம்பியிருந்த தமிழக அரசு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தும் மத்திய அரசு ஏற்க மறுத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் தமிழக அரசு இனியும் காலந்தாழ்த்தாமல் அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசு கூட்ட வேண்டும். இன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அதற்கான அனுமதி எல்லாம் ஆளுநர் மூலமாக வழங்கப்பட்டிருக்கிற இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் அவர்கள் அதை ஏற்று தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை உடனடியாக கூட்ட வேண்டும் என்கிற கருத்தை எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் கூடியிருக்கிற அனைத்து விவசாய சங்கங்களுடைய அந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக அரசிற்கு வேண்டுகோளாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
இருபத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் காவிரி டெல்டாவிலே சாகுபடி பண்ணாமல் காய்ந்தே விட்டது. கர்நாடகா தண்ணீர் தர மறுக்கிறது. மத்திய சர்க்கார் எங்களை பழி தீர்க்கிறது. கர்நாடக ஆட்சிக்கு வரணும்னு இந்த காலகட்டத்தில் யார் விவசாயிகளுக்கு உதவி பண்ணுவார்கள் அரசு என்று பரிதபித்துக் கொண்டிருக்க நேரத்திலே வாருங்கள், உங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுகிறோம், உங்களை இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கவில்லை, உங்களை தீண்ட தகாதவர்களாக பார்க்கவில்லை, உங்களுக்கு உதவி செய்கிறோம் என்று இன்று தளபதி அவர்கள் எங்களை அழைத்து நாங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி செய்வோம் என்று கொண்டு சொன்னார்கள். தண்ணியை இழந்து வாங்கிய கடனை கட்ட முடியாமல் நகையெல்லாம் ஏலம் போய் கஷ்டப்படுகின்ற விவசாயிகளுக்காக எங்களுக்கும் பேசுவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று நாங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டோம். எங்களுக்கு இந்த அரசுக்கு இரண்டு தீர்மானத்தை வைத்திருக்கிறார்கள். தமிழக அரசு அனைத்து விவசாயிகளையும் அனைத்து அரசியல் தலைவர்களையும் அழைத்து சென்று பிரதம மந்திரியை பார்க்க வேண்டும், ஜனாதிபதியை பார்க்க வேண்டும், காவிரியில் நியாயம் வழங்கி தர வேண்டும் என்ற ஒரு தீர்மானமும், விவசாயிகளுக்கு துரோகம் இழைத்து விட்டது மத்திய சர்க்கார் என்று தீர்மானமும், நாங்கள் பதினேழு பதினெட்டிலே நாற்பத்தி எட்டு மணி நேரம் ரயில் மறியல் பண்ண போகிறோம் மத்திய சர்க்காரை எதிர்த்து, அதற்கு முழு ஆதரவை தருகிறேன் என்று கூறியதற்கு எங்களது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.